வணக்கம். எடப்பாடி பழனிசாமி ஒரு விபத்தில் முதலமைச்சரானவர். அவருக்கு அடிப்படை அரசியல் கூட தெரியாமல் முதலமைச்சரானவர். அவர் முதலில் தனது முதுகை பார்க்கட்டும், பிறகு மற்றவர்களை விமர்சிக்கட்டும் என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் விமர்சனம் செய்துள்ளார். இனி விரிவான செய்திகள். அரியலூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் கிராம ஊராட்சிகளுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்டத்தில் உள்ள இருநூத்தி ஒரு ஊராட்சிகளுக்கு முப்பத்தி மூன்று வகையான விளையாட்டு உபகரணங்கள் அடங்கிய நூற்றி ஐம்பது லட்சம் மதிப்புள்ள நூற்றி ஐம்பது லட்சம் மதிப்பிலான விளையாட்டு உபகரணங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி, ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ கண்ணன் உள்ளிட்ட அனைத்து துறை அரசு அதிகாரிகள், மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர். பின்னர் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது சென்னையில் தாழ்த்தள பேருந்துகள் துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. மின்சார பேருந்துகள் வாங்குவதற்கு டெண்டர் கோரப்பட்டுள்ளது. டெண்டர் முடிவுற்ற பிறகு மின்சார பேருந்துகளும் செயல்பாட்டிற்கு வரும். போக்குவரத்து துறையில் பொதுமக்களுக்கு தேவையான தொழில்நுட்ப வசதிகள் அறிமுகப்படுத்தப்பட்டு வருகிறது. சென்னை மாநகரத்தில் கைய கையடக்க கருவி மூலம் டிக்கெட் வழங்கும் முறை அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. அதன் பிறகு அரசு விரைவு போக்குவரத்து கழகம் மற்றும் அனைத்து போக்குவரத்து கழகத்திலும் அறிமுகப்படுத்தப்படும் என கூறினார். உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆவது குறித்து கேள்விக்கு, எங்களை போன்ற தொண்டர்கள் எல்லாம் உதயநிதி விரைவில் துணை முதலமைச்சர் ஆக வேண்டும் என காத்திருக்கிறோம். முதலமைச்சர் தான் நடவடிக்கை எடுப்பார். பாஜகவின் மூத்த தலைவர் ஹெச் ராஜா தான் தமிழ்நாட்டிற்கு பெரும் தீங்கானவர். உதயநிதி செயல்பாட்டை மக்கள் அறிவார்கள். அதனால் தான் அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு சட்டமன்ற உறுப்பினராகி அமைச்சராகியுள்ளார். ஹெச் ராஜா தொடர்ந்து மக்களால் ஒதுக்கி தள்ளப்பட்டவர். எடப்பாடி பழனிசாமி குறித்து கேட்டபோது, எடப்பாடி பழனிசாமி ஒரு விபத்தில் முதலமைச்சரானவர். அவருக்கு அடிப்படை அரசியல் தெரியாமல் முதலமைச்சர் ஆகியுள்ளார். இது ஒரு அரசு விழா. அரசு விழா நடைபெறும் போது ஒன்றிய அரசு, மாநில அரசு இணைந்து பங்கேற்புடன் நடைபெற்றுள்ளது. திராவிட முன்னேற்ற கழகம் சார்ந்த நிகழ்வுகள் நடைபெறும் பொழுது அதில் கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்பது வழக்கமாக உள்ளது. எடப்பாடியை பொறுத்தவரை ஜெயலலிதாவிற்கு கூட விழா எடுக்காமல் போனவர் என முதலமைச்சர் தொடர்ந்து சொல்லி வருகிறார். எடப்பாடி பழனிசாமி தனது முதுகை முதலில் பார்க்கட்டும், பிறகு மற்றவர்களை விமர்சிக்கட்டும். சீமான் குறித்து கேட்டபோது, காய்ச்ச மரம் கல்லடிப்படும் என்ற அடிப்படையில் ஆளுங்கட்சி எல்லோரும் விமர்சிப்பது வழக்கம். ஆனால் நீங்கள் சொல்கின்ற நபர் எல்லாம் ஊடக வெளிச்சம் வர வேண்டும் என்பதற்காக தரக்குறைவான விமர்சனங்களை சொல்கிறார்கள். அவருக்கு அவர்களுக்கெல்லாம் மக்கள் ஒதுக்கி தள்ளப்பட்டவர்கள் என கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
துறையில் ஏதாவது மாற்றங்கள் கொண்டு வரீங்களா? நவீன தொழில்நுட்பம் ஏதாவது பயன்படுத்தப்படுதா? அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
தொடர் தொடர்ந்து புதிய தொழில்நுட்பங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சென்னையில் இப்பொழுது தாழ்தள பேருந்துகள் துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மின்சார பேருந்துகள் வாங்குவதற்கான டெண்டர் கோரப்பட்டிருக்கிறது. விரைவில் டெண்டர் முடிவுற்ற பிறகு அந்த மின்சார பேருந்துகளும் செயல்பாட்டிற்கு வர இருக்கிறது. பொதுமக்களுக்கு தேவையான தொழில்நுட்ப வசதியுடன் கூடிய வசதிகளும் அறிமுகப்படுத்தப்பட்டு வருகிறது. சென்னை மாநகரத்தில் க கையடக்க கருவியோடு டிக்கெட் வழங்குகின்ற அந்த க கருவி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திலும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. மற்ற போக்குவரத்து கழகங்களிலும் அடுத்தடுத்த கட்டங்களில் அறிமுகப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது.
அமைச்சர் உதயநிதி எப்ப துணை முதலமைச்சர் ஆவாங்க? அதுக்கான அதுக்கான வாய்ப்புகள் எப்ப?
எங்களை போன்ற தொண்டர்களெல்லாம் அவர் விரைவில் ஆக வேண்டும் என்ற அந்த பெரு விருப்பத்தோடு இருக்கிறோம். முதலமைச்சர் அதற்கான நடவடிக்கை எடுப்பார்கள்.
ஆ உதயநிதி முத முதலமைச்சரானா தமிழ்நாடு இன்னும் பெரிய அளவில் தீங்கு நேரிடும் அப்படின்னு ஹெச் ராஜா சொல்லியிருக்காரு.
ஹெச் ராஜா தான் தமிழ்நாட்டுக்கு தீங்கானவர் வழிய உதயநிதி அவர்களுடைய செயல்பாட்டை மக்கள் அறிவார்கள். அதனால்தான் அவர் மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வந்து ஒரு அமைச்சராக இருக்கிறார். இந்த கமெண்ட்டை அடிக்கிற ஹெச் ராஜா தொடர்ந்து மக்களால் ஒதுக்கி தள்ளப்பட்டவர்.
கலைஞர் நாணயம் வெளியீட்டு விழாவில் வந்து பிரதமர் அதாவது ராஜ்நாத் சிங் வந்தார். ஆனால் ஆனால் எடப்பாடி வந்து ராகுல் காந்தியை ஏன் கூப்பிடல அப்படிங்கிற ஒரே டாப்பிக்கை திருப்பி திருப்பி பேசியிருக்காங்களே, இது வந்து கூட்டணியில் குழப்பத்தை ஏற்ப
எடப்பாடி அவர்களை எடப்பாடி அவர்களை பொறுத்தவரை அவர் ஒரு விபத்தில் முதலமைச்சரானவர். அவருக்கு அடிப்படை அரசியல் தெரியாமல் முதலமைச்சராக வந்துவிட்டவர். இது ஒரு அரசு விழா. ஒரு அரசு விழா நடைபெறுகின்ற பொழுது ஒன்றிய அரசும் மாநில அரசை சேர்ந்தவர்கள் அதில் பங்கேற்கின்ற அந்த இயல்போடு நடைபெற்றிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக சார்ந்த நிகழ்வுகள் நடைபெறுகின்ற பொழுது அதில் கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்பது வழக்கமாக இருக்கிறது. எடப்பாடியை பொறுத்தவரை அவருக்கு அவர் கட்சியை ஆரம்பித்த ஜெயலலிதாவிற்கான விழாவை கூட எடுக்காமல் போனவர் தான் என்பதை முதலமைச்சர் தளபதி அவர்கள் தொடர்ந்து சொல்லியிருக்கிறார்கள். எனவே முதலில் அவர் தன் முதுகை பார்க்கட்டும், மற்றவர்களை பிறகு விமர்சனம் செய்யட்டும்.
சீ
அதாவது காய்த்த மரம் கல்லடிப்படும் என்ற அடிப்படையில் ஆளுங்கட்சியாக இருக்கின்ற கட்சியை எல்லோரும் விமர்சிப்பது வழக்கம்.
குறிப்பா
ஆனால் நீங்கள் சொல்கின்ற நபரெல்லாம் தங்களுக்கு ஊடக வெளிச்சம் வருவதற்காக தரக்குறைவான இந்த விமர்சனங்களில் இறங்கிறார்கள். அவர்களெல்லாம் மக்களால் ஒதுக்கி தள்ளப்படுவார்கள்.
நன்றி, thank you.